ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது. அறிவை விட முக்கியமானது உங்கள் இலக்கை அடைய உங்கள் விருப்பம். மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் பலமாக இருக்கும். நாம் வலியை தழுவி அதை நமது பயணத்திற்கு எரிபொருளாக எரிக்க வேண்டும். வெற்றி இலக்கை அடைய தோல்விகள் படிக்கட்டுகள். ஒரு சிக்கல் உங்கள் சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாகும். உங்களால் பறக்க முடியாவிட்டால் ஓடுங்கள். பழைய பழக்கங்கள் புதிய பாதைகளை திறக்காது. ஒரு மனிதன் தன்னை உலகிற்கு புத்திசாலி என்று நிரூபிப்பதை நிறுத்தும்போது வெற்றி பெறுகிறான். நீ இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். சிந்தனை மட்டும் செய்ய உனக்கு தெரியுமானால் நீயே உனக்கான மிக சிறந்த ஆலோசகர். நம்மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். உறுதியுடன் எழுந்திருங்கள், திருப்தியுடன் படுக்கைக்கு செல்லுங்கள். வெற்றிக்கான திறவுகோல் தடைகளில் அல்ல, இலக்குகளில் கவனம் செலுத்துவதாகும். நீங்களே கட்டியெழுப்பும் சுவர்களால் மட்டுமே நீங்கள் அடைக்கப்பட்டுள்ளீர்கள். தன்னம்பிக்கை கொண்ட மனிதன் மற்றவர்களின் நம்பிக்கையை பெறுகிறான். நாம் ஒளிந்து கொள்ளும் பெண்மான்கள் அல்ல, ஒளி வீச போகும் விண்மீன்கள். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது என்று எப்போதும் நம்புங்கள். கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொண்டிருப்பவர்களிடம் கற்றுக்கொள். நீங்கள் செய்யாவிட்டால் கனவுகள் செயல்படாது. தோல்வி வெற்றிக்கு நேர்மாறானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதியாகும். உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக இருங்கள். வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாயிற்படிதான். விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. உங்கள் சொந்த கனவுகளை உருவாக்குங்கள், அல்லது வேறு யாராவது உங்களை கட்டியெழுப்புவார்கள். பெரிய வேலையை செய்வதற்கான ஒரே வழி நீங்கள் செய்வதை நேசிப்பதே. நீங்கள் அதை கனவு காண முடிந்தால் நீங்கள் அதை அடைய முடியும். உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். செயல் அனைத்து வெற்றிகளுக்கும் அடித்தளமாகும். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவதில்லை. அவரை போல் இவரை போல் இல்லாமல் உன்னை போல் வாழ்ந்து காட்டு. லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு.
தாங்க முடியாத அளவிற்கு நமக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவதில்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் உன் விடாமுயற்சியால் எதையும் சாதிக்கலாம். ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். இலைகள் உதிர்வதால் மரங்கள் வாடுவதில்லை, மீண்டும் புதிய இலைகளை தோற்றுவிக்கும். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன் மகுடமாகும். ஒன்றை வெல்வதற்கு நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை போரிட வேண்டியிருக்கும். நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு. சவால்கள் மேல் சவாரி செய்வதே வெற்றிக்கு வழி. உன்னை தவிர நீ வெற்றி அடைவதை வேறு எவராலும் தடுக்க முடியாது. பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்வதே. பலனை எதிர்பார்க்காதே, நன்மையை செய். கடக்க போகும் பெரும் பாதையை கண்டு வியக்கும் போது கடந்து வந்த பெரும்பாதையை நினைத்து பாருங்கள். ஊக்கமும் உறுதியும் உள்ள ஒருவரால் தான் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம். வெற்றி நமதே. தயங்குகிறவர்கள் கைதட்டுகிறார்கள், துணிந்தவர் கைதட்டல் பெறுகிறார்கள். நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உன் கைதொடும் தூரம்தான். தோல்வி எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன் தாரக மந்திரமாக இருந்தால். நேற்றைய உங்களையும் இன்றைய உங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். வெற்றிக்கு தான் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லைகள்? முயற்சித்து கொண்டே இரு உன் லட்சியத்தை அடையும் வரை. உன் வெற்றிக்கு வழி உன்னிடம் உள்ள முயற்சியில்தான் உள்ளது. பிறரிடம் எதிர்பார்க்காதே. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக எழுகிறது. மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, பயணிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கிறது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்தால்தான் வெற்றி. பயிற்சி செய்து முயற்சி செய், வெற்றி உனதே. எப்பொழுதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உறுதியான முடிவும் முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர் வெற்றி.
உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும்? எப்போதும் தோல்வி அச்சத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை எதிர்கொள்வதே மேல். மதி கொண்டு முயற்சித்தால் விதி என்று ஏதுமில்லை இங்கு. முயன்று கொண்டே இரு, தோல்வி உன்னிடம் மண்டியிடும் வரை. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று உங்கள் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. சாயலில் வெற்றி பெறுவதை விட அசல் தோற்றத்தில் தோல்வி அடைவது நல்லது. எதிரி இல்லை என்றால் இன்னும் நீ இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். எப்போதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். முதல் முயற்சி தோல்வி என்றால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். தோல்வியை வென்றுவிடலாம் வெற்றியால். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போக மாட்டீர்கள்.